பழனியப்பன் ஓட்டுற மாடு. நீலக்குடிப்பட்டி யாழினி பெரியகருப்பன், செமினிப்பட்டி ஆண்டி பாலவர்.
ஒன்று.
நம்பர் ஒன்னு மதுரை மாவட்டம் மாத்தூர் கௌதம் நரசிங்கம்பட்டி வேக்ராஜா கல்லந்திரி சிவராமன் ஓட்டுற மாடு. மாத்தூர் கௌதம் நரசிங்கம்பட்டி வேக்ராஜா. நம்பர் ரெண்டு கோட்டையூர் பைரவசாமி துணை பெரிய கல்லூர் பெரிய கல்லூர் பழனியப்பத்தேவர் கோட்டையூர் அருள் ஓட்டுற மாடு. கோட்டையூர் பைரவசாமி துணை பெரிய கல்லுவயல் பழனியப்பத்தேவர். நம்பர் எட்டு பிள்ளமங்கலம் கோட்டை முனீஸ்வரர் திருவிடையார்பட்டி நொண்டிச்சாமி துணை திருவிடையார்பட்டி சந்துரு ஓட்டுற மாடு. பிள்ளமங்கலம் கோட்டை முனீஸ்வரன் திருவிடையார்பட்டி நொண்டிச்சாமி துணை திருவிடையார்பட்டி சந்துரு ஓட்டுற மாடு. நம்பர் ஏழு புளியமுடிப்பட்டி தமிழரசன் நினைவாக சொக்கன் நினைவு குழு ஓட்டாளி முத்துப்பாண்டி ஓட்டுற மாடு. புளியமுடிப்பட்டி தமிழரசன் நினைவாக சொக்கன் நினைவு குழு. நம்பர் பதிமூணு நெய்வாசல் மணித்தேவர் நினைவாக நெய்வாசல் நிசான் ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள் இளையத்தக்குடி கணேசன் ஓட்டுற மாடு. நம்பர் ஒன்பது.